இன்றைக்கு Monday vlog பார்த்துடலாங்க. வெங்காயம் நறுக்கிட்டுருக்கேன். எதுக்குன்னா இது வந்து மக்ரோனி பண்ணலான் இருக்கேங்க. அதுக்கு வெங்காயம், அப்புறம் வந்து வெங்காய வத்த குழம்பு, சின்ன வெங்காயம் போட்டு. இன்றைக்கி வெளியில் கிளம்புறேன், அதனால சீக்கிரம் சமைக்கணுன்ட்டு ஃப்ரெண்டோட போகலாம், அவங்களோட வெளியில் பர்ச்சேஸுக்கு போகலான் இருக்கேன். அதனால் பருப்பு இங்கே வச்சாச்சுங்க. நெல்லிக்காய் ரசம் வைக்க போகிறேன். அது எப்படிங்கிறத ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். அப்புறம் புளி வந்து குழம்புக்கு தான் ஊற வச்சுருக்கேன். முக்கோல் நறுக்கி வச்சுருக்கேன் சூப்புக்கு. பீட்ரூட் கறி இதான் இன்றைய மெனு. காலம்பர் டிஃபன் வந்து தோசையும், சாரி அதாவது மக்ரோனி சொல்லியிருக்கேன்ல, அந்த தான் டிஃபன் இன்றைக்கி. நம்ம வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பாருங்கள், அடுத்து ரசம் ஆனது ரெடி ஆகிடுச்சு. நெல்லிக்காய் ரசம். மக்ரோனியை வேக வச்சு ரெடியாக வச்சு வடிகட்டி பண்ணணும். அப்புறம் வந்து வத்த குழம்பானது கொதிச்சிருச்சு. பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. அடுத்தது குருமா வந்து நேற்று நைட்டு வச்ச குருமா மீதி இருந்தது, அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சது அப்படியே சுட பண்ணியாச்சு. அடுத்தது இங்கே வந்து நூக்கோல் சூப்பு தலை தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. அப்புறம் மக்ரோனி ரெடி ஆகிட்டுங்க. அடுத்தது எல்லா சமையலும் முடிச்சாச்சு, கிளம்ப வேண்டியது தான் பாக்கி. பாருங்கள், வத்த குழம்பு பக்கவே நல்லா கலர்ஃபுல்லான அப்புறம் வத்த குழம்பு ரெடி, அப்புறம் ரசம் ரெடி, சாதம் ரெடி, பீட்ரூட் ரெடி, எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்தது வந்து கிளம்ப வேண்டியது தான் பாக்கி. டிஃபன் சாப்பிட்டு போனா அவங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கேன். ஏன்னா மணி 10 ஆயிடுச்சு. பாத்திரங்கள்லாம் கிடக்கு, அப்படியே போட்டுட்டு போ பையன் சொல்லிட்டான், நீங்கள் போட்டு போம்மா நான் தேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் பாத்திரம் தேய்க்கிற வேண்டிய வேலையெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் மெனு வத்த குழம்பு, சுட சுட சாதம், ரசம், நேற்று வச்ச குழம்பு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், வந்தாச்சு. அவங்க வீட்டுக்கு வந்துட்டேன். அவங்க வந்து இறக்கி விட்டுட்டு, என் ஹஸ்பண்ட் வந்து இறக்கி விட்டுட்டு கடைக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்தது பர்ச்சேசிங் கிளம்பிட்டோம். ஏபிஎன் டிமார்ட் இங்கே அரியலூரில் புதுசாக ஓப்பன் ஆகிருக்கு. ஏபிஎன்கிற இந்த பேரை தான் அப்படியே டிமார்ட் என்மார்ட் அப்படின்னு மாற்றிருக்காங்க. சூப்பராக இருந்தது. அடுத்தது மளிகை சாமான்லாம் வந்துருச்சு. பையன் பாதி எடுத்து வச்சுட்டா, மீதி சாமான் எடுத்து வச்சுருக்கான், அதை எடுத்து கொட்டி வைக்கணும். சர்க்கரை, கடலை இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து கொட்டி வச்சிடணும். வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா சாமானையும் எடுத்து வச்சுட்டாவும். அடுத்தது வந்து தோசை, கார சட்னி அரைச்சாச்சுங்க. நைட் டிஃபன் அடுப்பு தொடச்சி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. வெங்காயம் சாம்பாருக்கு உரிச்சு வைக்கணும். நாளைக்கு வந்து ஒரு கோஸ் படத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத ஒரு பிளான் போட்டிருக்கோம். நாளைக்கு காலம்புற டூஸ்டே விலாக் என்னங்கிறத பார்ப்போம் போக போக. இப்போ இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேங்க. பாருங்கள், சட்னி ரெடி ஆகிடுச்சு. பாத்திரங்களாக தேய்ச்சி அடுப்பை தொடச்சி ஜீரக தண்ணியெலாம் ஊற போட்டுட்டேன். அப்புறம் நைட்டு பால் காய்ச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு வேறு விலாகில் பார்க்கலாம், அதாவது டூஸ்டே விலாகில். அதுக்கு டாட்டா, குட் நைட்.